வல்லவன் உங்களில் ஒருவன்.
நீட்ன்ற ஒரு விஷயம் மாணவர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி மாணவர்களை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயமா போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீட் தேர்வில் ரெண்டு விதமான மோசடிகள் நடந்துள்ளதா தகவல் வந்திருக்கு. இளநிலை மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ படிப்புகளுக்காக சமீபத்தில் நடத்தப்பட்ட நீட் தேர்வு பெரும் சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண், 67 பேருக்கு முழு மதிப்பெண் அப்படின்ட்டு பெரும் முறைகேடுகள் நடந்திருப்பதா அடுக்கடுக்காக புகார்கள் எழுந்துட்டு இருக்கு. இந்த நீட் தேர்வு எவ்வளோ பயங்கரமான விஷயமா ஆரம்பிச்சது. இப்போ பாருங்களேன், அங்கங்கே கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் அவுட் ஆகிற அளவுக்கு அவ்வளோ அஜாக்கிரதையாக போயிட்டு இருக்குது. பல்வேறு முறைகேடு புகார் கிளம்பி இருக்கிறதால இந்த தேர்வை ரத்து செஞ்சுட்டு மறு தேர்வை நடத்தணும் அப்படின்ட்டு நீட் தேர்வில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ அல்லது உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையிலான விசாரணை நடத்தணும்ட்டு வழக்கு தொடரப்பட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டவங்க பல பேர் கைது செய்யப்பட்டு வராங்க. அந்த வகையில் பாருங்க, குஜராத்தில் 5 பேர், பீகாரில் 13 பேருன்ட்டு அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் நடந்துட்டே வருது. இப்படி விசாரணை நடவடிக்கைகள் தீவிரம் அடைந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நீட் தேர்வு முறைகேடு விவகாரத்துல தவறு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதிபட சொல்லியிருக்கிறாரா. இது தொடர்பா அவர் செய்தியாளர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு நடத்தியதுல 2 விதமான முறைகேடுகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுல முதற்கட்ட தகவலின்படி தேர்வின் போது நேர்மை இல்லாமல் சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா கருணை மதிப்பெண் கொடுத்ததை அரசு ஏத்துக்கல. எனவே அந்த மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி மறு தேர்வு நடத்த அறிவுறுத்தப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, 2 இடங்கள்ல கூடுதல் தவறுகள் நடந்திருப்பது வெளியா இருக்கிறதால இந்த பிரச்சனையை அரசு ரொம்ப தீவிரமா எடுத்திருக்குது. மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உறுதிப்பட இதை நாங்கள் சொல்றோம் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை நாங்கள் ஒரு தர்க்க ரீதியான முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த முறைகேட்டில் தேசிய தேர்வு முகமை மூத்த அதிகாரிகள் உட்பட எந்த அதிகாரிகள் தவறு இழைத்திருந்தாலும் அவங்க தப்பவே முடியாது அப்படின்ட்டு ரொம்ப ஊர்ஜிதமாக சொல்லியிருக்காரு. அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு எந்த குற்றவாளியும் தப்ப முடியாதபடி இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் தவறு இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் இப்படின்ட்டு ரொம்ப ஊர்ஜிதமாக சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான். பல லட்சங்கள் கொடுத்து நீட் வினாத்தாளை வாங்கியதாகவும் லட்சங்களின் அடிப்படையில் நீட் வினாத்தாளை கசிவிட்டதாகவும் ஒரு சில தரகர்கள் இதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நீட்காக பாருங்க, எத்தனையோ பேர் உயிரை விட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஈஸியா காசு கொடுத்து பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட்டை ரத்து பண்றோம் ரத்து பண்றோம்னு சொல்றாங்களே தவிர அதுக்கான எந்த வேலையும் நடந்த மாதிரி ஒண்ணுமே தெரியல. இதுக்கு முடிவு எப்பதான் வரப்போகுதுன்றதும் தெரியல.
வல்லவன் உங்களில் ஒருவன்.